நீ அங்கே நில்லு, நானே ஆடுவேன்.
நானு நானு நானு.
துருவா அங்கேயே இரு துருவா, நான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் நீ.
ஐ ஜோதா ஜோதா.
ஷோ, சரி நீ முன்னாடி வா, நான் பின்னாடி வந்துக்கிறேன். நீ கோடு மிதிக்க கூடாதுடா, ஒரு காலை தூக்கிட்டு தான் நீ விளையாடணும்.
யா யா.
ஷபா, உன் கூட விளையாடுறதுக்கு இதுக்கு தானே நான் வரவே மாட்டேங்கிறேன்.
பொச்சுதா பொச்சுதா.
போ, நான் வரல போ.
அண்ணா அண்ணா வாண்ணா வாண்ணா, வெளியாந்தா வெளியாந்தா வெளியாந்தா.
வீட்டில் இருக்கேன்னு தானே என்னை எம்புட்டு கேவலமா நினைக்கிறீங்க? வேலைக்கு போறேன், போய் கை நிறைய சம்பாதிக்கிறேன். உங்களுக்கு முன்னாடி நானும் வாழ்ந்து காட்டுறேன். இனிமே இந்த ஆண் இனமே என்னை பார்த்து பெருமைப்படும். சிங்க பெண்ணே சிங்க பெண்ணே, ஆணினமே உன்னை வணங்குமே. நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவில்ல என்னை ஏந்துவாய். யாரை நம்பி நான் பிறந்தேன்? போங்கடா போங்க, எவன் தயவும் எனக்கு தேவையில்லை. போங்கடா போங்க.
சாப்பிடு.
நீங்க சாப்பிடலையாமா? அப்பாவுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கலையா?
நாங்க அப்புறம் சாப்பிட்டுக்கிறியா, நீ சாப்பிடு. உனக்கு தான் வேலைக்கு நேரமாயி போச்சு. ஏன் உங்களுக்கு சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரவா?
நான் ஒரு பொறுத்து பொறுமையா ஒரு ஒன்பதரை மணிக்கு மேல சாப்பிட்டுக்கிறேன். நீ சாப்பிடுமா, வேலைக்கு போகணும்ல.
சாப்பிட்டீங்கன்னா பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டு போயிருவோம்னு பார்த்தேன். மருமவளே நீயும் வந்துட்டியாமா? சாப்பாடு போடவா?
எனக்கு சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
வேண்டாமா? ஏமா சாப்பாடு போடுறமா, மணி ஆகி போச்சுல்ல, வயிற்றுக்கு நேரமா சாப்பிடணும்ல.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் கடையில் சாப்பிட்டுக்கிறேன்.
கடையில சாப்பிடுறியா? என்ன காசுக்கு இது கொளுத்து போச்சா? கடையில சாப்பிடுறேன்ற, வீட்டுல ஆக்கி வச்சிருக்காங்க தானே, இங்க சாப்பிட்டா என்ன உனக்கு?
ம் டைம் ஆயிடுச்சு இன்டர்வியூக்கு.
இன்டர்வியூ போறியா? என்ன சொல்லிட்டு இருக்க?
ஆமாம், வேலைக்கு போகிறேன்.
வேலைக்கு போறியா? கம்முன்னு உன்னால இருக்க முடியாதா? இப்ப என்ன காசுக்கு என்ன பஞ்சமா இல்ல குறைவா? அதான் நான் வேலைக்கு போறேன் சம்பாதிக்கிறேன்ல.
நீங்கள் சம்பாதிப்பீங்க, எங்கள் வீட்டில் ஏதாவது கஷ்டம் வரும், அப்போ காசு கொடுப்பீங்க, அப்புறம் சொல்லி காட்டுவீங்க. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? என் கையிலேருந்து பத்து காசு செலவு பண்ணாதான் அது எனக்கு நிம்மதி.
அடி பையன் இன்னும் ஒரு ரெண்டு வயசு கூட ஆகலம்மா, ஒன்றரை வயசு தான் ஆகுது. அதுக்குள்ள நீ வேலைக்கு போறேன்னு பையன் தூக்கிட்டு போனா அந்த பையன் ஏங்கி போயிட மாட்டானாமா? வீட்டோட இருமா, அதான் நான் வேலைக்கு போறேன், அவன் வேலைக்கு போறான், அப்புறம் என்னம்மா?
நீங்கள் எல்லாம் வேலைக்கு போகவும் தானே நான் வீட்டில் தின்னுட்டு தண்டத்துக்கு இருக்கேன் தண்டத்துக்கு இருக்கேன்னு சொல்கிறீங்க. அதனால தான் இனி நானும் வேலைக்கு போகிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், வீட்டு செலவுக்கு காசும் கொடுக்கறேன்.
ஏய், ஏதோ நேத்து சும்மா ஒரு வார்த்தை சொல்லிட்டுன்றதுக்கோசரம் வேலைக்கு போறேன்னு ஆடிட்டு இருக்க. கம்முன்னு வீட்டுல இரு.
ஓஹோ, பெண் அடிமைத்தனம் பண்றீங்களா?
அடியே, யாரடி இப்ப பெண் அடிமை அது இதுன்னு பெருசு பெருசா பேசிக்கிட்டு இருக்க?
அப்புறம் அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு வேலை எதுக்குன்னு சொல்றீங்க?
அடி பாவி, நான் எப்படி சொன்னேன்?
தான் இப்ப சொன்னீங்களே வேலைக்கு போக கூடாதுன்னு. காலம் முழுக்க நான் இந்த வீட்டுக்கே ஓடா உழைக்கணும், புள்ள பெத்து கொடுக்கணும், அவனை பார்க்கணும், மேய்க்கணும், வேலையை பார்க்கணும். நான் வெளியே போய் அஞ்சு பத்து சம்பாதிக்க கூடாது, சுதந்திரமா இருக்க கூடாது, அப்படித்தானே?
ஏய், இப்ப என்னடி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கவ? நானே மாசம் சம்பாதிக்கிறேன், அப்புறம் என்ன கவலை உனக்கு? நான் பாத்துக்கிறேன், நீ கம்முனு வீட்டுல இருந்து பையனை பாத்துக்க. வளர்ற பையன், அவனை விட்டுட்டு அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என்னதான் ஆயிரம் தாத்தா பாட்டி இருந்தாலும் பெத்தவ இருந்து பாக்குற மாதிரி வருமா?
ஓ, பையனை அப்ப நான் பார்க்கணும். அந்த பையன் உங்களுக்கும் தானே. நீங்க வீட்டுல இருந்து பையனை பாத்துக்கோங்க, நான் வேலைக்கு போறேன்.
ஏய், சும்மா பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்காத, கம்முனு வீட்டுல இரு. வேலைக்கு போய் வேலை செய்யறதெல்லாம் அவ்வளவு ஈஸி கிடையாது. எவ்வளவு டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும் தெரியுமா? அதெல்லாம் உனக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கம்முனு வீட்டுல இருன்னா இரு.
இங்க பாருங்க, நான் வேலைக்கு போறேன்னு முடிவு பண்ணிட்டேன், என்னை தடுக்காதீங்க.
அப்பா,
அம்மாடி, நீ வேலைக்கு போமா. பொம்பளை பிள்ளைங்க வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது ஒன்றும் கேவலம் கிடையாது. ஆனா பையனுக்கு விவரம் இல்லாத போது நீ பாட்டுக்கு போனீன்னா பையன் பாசம் இல்லாம போயிடுமா. அதுவும் இல்லாம சின்ன பையன்மா, அழுதா வச்சா கூட என்னம்மா பண்றது?
எங்க அம்மா வீட்டுல என்னை விட்டுட்டு வரும்போது பையனை மட்டும் தானே தனியா தூக்கிட்டு வந்தாரு. அப்பெல்லாம் வச்சு பாத்துக்கிறதானே செஞ்சீங்க.
சின்ன பொண்ணு, தேவையில்லாத விஷயம்லாம் வேண்டாம் இப்ப, சரியா? வீட்டுல இரு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
நீங்க வீட்டுல இருந்து பையனை பாருங்க, நான் வேலைக்கு போறேன். வேலைக்கு போய் சம்பாரிச்சு காசு கொண்டு வரேன், அவ்வளவுதான். சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது.
ஏய், வெளியெல்லாம் போனா ஆயிரம் டென்ஷன் இருக்கும்டி. நம்ம வீட்டுல மாதிரி வேலை செய்யாமலாம் இருக்க முடியாது. வேலை செஞ்சாதான் சம்பளம் கொடுப்பான். ஒழுங்கா செய்யலைன்னா கழுவி ஊத்துவாங்க மேனேஜர்ல இருந்து ஆபீஸ்ல இருக்கவங்க, கொலீக்ஸ்ல இருந்து எல்லாருமே. நீ தேவையில்லாத வேலை பார்க்காத.
இத்தனையும் உங்களால பண்ண முடியும் போது என்னால மட்டும் என்ன சமாளிக்க முடியாதா? என் சொந்த காலில் தான் நான் நிப்பேன்.
இப்ப மட்டும் என்னடி, நீ வாடகை கொடுத்து வாடகை கல்லையடி நிக்கிற, உன் சொந்த கல்ல தானடி நிக்கிற.
முடியாது, முடியாது, முடியாது. நான் வேலைக்கு போய் சம்பாதிக்க போறேன்.
அப்புறம் உன் தலையெழுத்து, போயிட்டு வா போ.
என்னடா இவ சொல்ற பேச்சு கேட்காம வேலைக்கு போறேன் அங்க போறேன் இங்க போறேன்னு ஆடிட்டு போறா. இதுக்கு முன்னாடி எந்த வேலைக்கும் போனதும் இல்லையேடா அவ.
விடுங்கம்மா, ஒரு சிலதெல்லாம் பட்டாதான் திருந்தும்னு சொல்லுவாங்கல்ல. இங்கதான் ஓபி அடிச்சுக்கிட்டு வேலை செய்யாம திரியிறா. வேலைக்கு போற இடத்துல கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், உடம்பு வளையணும். வளையாம இருக்கும், அவங்களே அடிச்சு துரத்துவாங்க. கம்முன்னு இருமா, எத்தனை நாளைக்கு வாட்டம்னு பாப்போம்.
ஏ அங்க பாரு துருவா, உங்க அம்மா.
அம்மா அம்மா நான் வதிமா வந்தித நான் வதிமா.
துருவா துருவா, அம்மா வேலைக்கு போறேன்டா, சமத்தா வீட்டுல இருக்கணும் சரியா?
அம்மா நானு வாதமா நானு வாதமா அம்மா அம்மா அம்மா.
துருவா சொல்றதை கேட்கணும். அம்மா வேலைக்கு போறேன், சும்மா அப்படி அழக்கூடாது.
துருவா என்னப்பா அழுதுட்டு இருக்க? அம்மா வேலைக்கு போறாங்க, நீ வா
வா, நாங்க நின்னுட்டு இருந்தா எப்படி? வாங்க வந்து தூக்குங்க அவனை.
வா வா இங்க வா. அம்மா அம்மா.
அம்மா வரும்போது உனக்கு பிடிச்ச குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வருவேன். அப்பா கூட இரு சரியா? பாய். ஏங்க பையனை ஒழுங்கா பாத்துக்கங்க, வேலைக்கு போயிட்டு வரேன்.
சரி சரி போயிட்டு வா போ.
உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே.
ஷோ எங்க போய் முடியுமோ? அம்மா அம்மா. சரி சரி ஒண்ணும் இல்லடா ஒண்ணும் இல்லடா, அம்மா வந்துருவாங்க, வா நீ உள்ள வா.
அரவிந்தே, அரவிந்தே, அம்மா, எங்கடா போவ? வீட்டிலே தங்க மாட்டிக்கிற பாரு. என்ன புது புது பழக்கம் பழகுறேன்னு எனக்கு தெரியல. இல்லம்மா, இந்த துருவா குட்டி தான் விளையாட வர சொன்னா, அத்தம்மா விளையாட போனேன். பள்ளிக்கூடம் போகணும், விளையாட போறானாமா. உங்க அப்பா இந்நேரம் வரைக்கும் தூங்கிட்டு இருக்கிறது. டா என்னங்க இங்க பாருங்க, இங்க பாரியா. யோ ஆறுமுகம், யோ ஆறுமுகம், டேய் ஆறுமுகம்.
டேய் ஆறுமுகமா, என்னடி கட்ட புருஷன்னு ஒரு மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்க?
கூப்பிட்டு நேரம் என்னங்க என்னங்கன்னு கூப்பிட்டு ஏங்க ஏங்கன்னு கூப்பிட்டு நீ கேட்கவும் இல்லை ஒன்றும் இல்லை எந்திரிக்கல, அதான் அப்படி கூப்பிட்டேன். என்ன ஆச்சு, ஏன் தூங்கிட்டு இருக்க?
என்னன்னு தெரியலடி, காய்ச்ச மாதிரி அடிக்குது.
ஆமா என்னையா, நேற்று ராத்திரி நல்லா தானே இருந்த, திடீர்னு என்ன காய்ச்சல்?
அதாண்டி கொதியா கொதிக்குது, குது குதுன்னு வருது.
ராத்திரி பேய் படத்தை பார்க்காத பார்க்காதன்னு சொன்னா கேட்கறியா? போட்டு விட்டுக்கிட்டு தூங்குன பாரு எந்த லட்சணத்துல ஆகுதுன்னு.
நீங்க ரெண்டு பேரும் போய் படுத்துட்டீங்க. நான் ஒத்தால அந்த படத்தை பார்த்து முடிப்போன்னு பார்த்தனா பக்கத்துல ஏதோ உட்கார்ந்துருக்க மாதிரியே இருந்துச்சுடி. டக்குன்னு திருமணம் பாரு, சட்டைன்னு அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அப்ப படுத்தவன் தாண்டி காய்ச்ச வந்த மாதிரி இருக்கு.
வீட்டுக்குள்ள சாமி இருக்கும்போது பேய் எப்படி வரும்? ஷோ கடவுளே, ஒன்று நம்ம சொன்னா கேட்கணும். பேய் படம் போட்டு பார்க்கறானா ராத்திரி லைட் ஆஃப் பண்ணிக்கிட்டு எவ்வளோ உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி எந்திரி, ஆஸ்பத்திரிக்காக போயிட்டு வருவான்.
இல்லடி என்னால எந்திரிக்க முடியலடி அமுதா.
நல்லா பயந்து தொலைஞ்சிட்ட போல இருக்கு, அதான் போல இருக்கு. வா இந்தா போய் பாடமாவது போட்டு விட்டு வருவான் வா.
ஐயோ முடியல அமுதா, குழு குழுது குழு குழுது போத்தி விடு.
கட்டின பொண்டாட்டி ஏன் சொல்றான் எதுக்கு சொல்றான்றது இல்லை, நம்ம என்ன சொல்றது நீ என்ன கேட்கறதுன்னு இருக்க வேண்டியது. இப்போ வந்து படுத்து கடை. ஏய்னா பயம் இல்லை பயம் இல்லைன்னு பார்த்துட்டு எப்படி பயந்து போய் காய்ச்சல் வந்து படுத்து கிடக்குறான். ஏதாவது போய் சொல்றது கேட்கணும்.
ஏமா ஒரு பையன் இருக்கதே மறந்துட்டு நீ பாட்டுக்கு அங்கேயே போய் இருந்துகிட்ட. வரணும்னு உனக்கு என்ன இருக்கா இல்லையா?
ஐயய்யா, இப்ப என்னடா உடம்பு முடியாம தான் இங்க வந்து இருக்கேன்.
ஏமா எனக்கு ஸ்கூல் வேற போகணும், பரீட்சை வேற, சாப்பிடணும், கடையில சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்குல செத்து போச்சுமா. வாமா அங்கேயே போய் உக்காந்துக்கிட்டு இருக்க. அந்த எரும மாடு தான் வீட்டோட மாப்பிள்ளைய போனா நீ வீட்டோட மாமியார போயிட்டியா?
வாய் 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 உன்னையில நாய் தூக்கிட்டு போயிரும். எரும மாடு எரும மாடு, என்னடா பேசிக்கிட்டு இருக்க? அந்த எரும மாட்டுக்கெல்லாம் தண்ணி வச்சியா?
ஆமா நான் பள்ளிக்கூடம் போவேன்னா அந்த எரும மாட்டை பாப்பனா?
மத்ததுக்கெல்லாம் பாரு வாய் கிளிய கிளிய அடிக்கிறியே. எருமை எருமை, ஒரு வேலைனாலும் உருப்படியா செய்யற பழக்கம் இல்ல.
ஷோ, நீ எப்பதான் வாரேன்?
வந்து தொலைகிறேன். வா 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 போட்டு உயிர் எடுப்பீங்க. இதுல வேற பல எரிச்சல் வந்தா என்னமோ என்ன தாங்குற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் உடம்பு சரியில்லாம தானடா இங்க இருக்கேன்.
எப்பதான் வாரேன்? வரியே என்ன சொல்லு.
வா வா வை.
ஆமா, கடையிலே சாப்பிட முடியலம்மா மூணு நேரமும்.
பாப்பா தானும் சோறு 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 வந்து தொலைகிறேன். உங்களுக்கு ஆக்கி கொட்டியே நான் ஒரு வழி ஆகணும்.
ம் சரி வைக்கிறேன்.
வை வை. அப்பா பாப்பா பாப்பா பாப்பா, ஊர் உலகத்துல எல்லாத்துக்கும் தான் பிள்ளைங்க பிறக்குது. ஆனா நமக்கு வந்து ரெண்டு பிறந்திருக்குங்க பாரு. ஆத்தாடி ஆத்தா, இதுங்களுக்கு ஒவ்வொன்றையும் நம்ம எல்லா புழுக்க வேலையும் செஞ்சு கொடுக்கணும். பெருசு அம்புட்டு தூரம் வளர்ந்துருக்கே தவிர ஒரு அறிவும் இல்லை. ரெண்டாவது இருக்கிறது வாய்க்கு வாய் அடிச்சுக்கிட்டு எப்படி வந்து பிறந்திருக்குங்க பாரு பிள்ளைங்க. சி, பிள்ளைக்கு யாருக்கும் தெரியாம கல்யாணத்தை முடிச்சு விட்டீங்க. இப்ப எல்லாரும் கேக்குறாங்க பிள்ளைக்கு விசேஷம் இல்லையா விசேஷம் இல்லையான்னு. என்ன பதில் சொல்றது?
இப்ப எதுக்கு ஆடிக்கிட்டு இருக்க? அவங்க பெத்துக்கும் போது பெத்துக்குவாங்க. இப்ப என்ன நீ என்ன தாங்கிக்கிட்ட இருக்கிற?
ஆமா, என் வாயை அடக்குங்க. அந்த புள்ளைய அவங்க பெத்து விட்ட புள்ளைய இவ வளர்த்துக்கிட்டு இருக்கா என்னமோ ஏன் புள்ள ஏன் புள்ளன்னு. வெளி உலகத்துல சொன்னா சிரிப்பாங்க. நாத்தனார போய் புள்ள மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கான்னு சொன்ன. இவளை வளர்ந்து இவ பெரிய ஆளாகி அவளுக்குன்னு ஒரு கல்யாணம், அவளுக்குன்னு ஒரு இது எல்லாம் அமைச்சு கொடுத்துட்டு நடுத்தருவில் இவங்க ரெண்டு பேரும் நிக்க போறாங்க பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு உட்காந்துக்கிட்டு.
ஆடிக்கு ஒருக்க அமாவாசைக்கு ஒருக்க உனக்கு இந்த பேசலன்னா உனக்கு தூக்கம் வராது. அவங்க வாழ்க்கை அவங்க அமைச்சுக்க போறாங்க, நீ ஏன் அடிச்சுக்கிட்டு கிடக்குற?
ம் சொல்லுவீங்க. இல்லாதப்பட்ட நாயெல்லாம் வீட்டுக்கு வந்து நல்லா தின்னு கொளுத்து போய் இதை அதுக்கு இப்போ வயிற்றுல உண்டாகி அவளுக்கு விசேஷம் நடக்குது. இதுவே நம்ம பிள்ளைக்கு எல்லாம் இருந்துச்சு, ஒன்றும் இல்லாத வீட்டில் போய் வாக்கப்பட்டு இவங்க அவங்க பெற்று விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அந்த பிள்ளைங்க தாம்புள்ள தாம்புள்ளன்னு எடுத்து போட்டு வளர்த்துக்கிட்டு அதுகளுக்கு எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு தனக்குன்னு பத்து காசை கூட சேர்த்து வச்சுக்காம ரெண்டு பேரும் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. நாளை பின்ன அதுங்க வளர்ந்து பெருசானோனையும் அதுகளை கரை சேர்த்ததுக்கு அப்புறம் அதுங்க இவங்களை பார்க்குங்கன்னு நினைக்கிறாங்களே அவங்க. என்னத்த சொல்றது, நம்ம பிள்ளைக்கு அறிவு இல்லை. கட்டுனமா கட்டுனமா மட்டும் வச்சுக்கிட்டு மற்றவங்களை அடிச்சு துரத்தி விட்டுவிட்டு தான் வாழ்க்கை ஒண்ணு தான் ஒண்ணுன்னு இருப்பாளா, அதை விட்டுவிட்டு தாங்கிட்டு கிடக்கறா.
ஐயோ சாமி, ஆனா உண ஆரம்பிச்சிருவ.
இன்னைக்கு நான் சொல்லும் போது உங்களுக்கு புரியாது, ஒரு நாள் புரியும். அப்பயே சொல்லுவீங்க, ஐயோ நீ சொன்னியே இப்படி ஆயிப்போச்சேன்னு. அப்ப கடந்து புலம்பி ஒன்னும் ஆக போறது இல்ல. என்னங்க சொல்லுங்க.
அப்பா.
என்னப்பா?
அப்பா, அத்தை ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
என்னவாம்பா?
மல்லிகாவுக்கு ஏழு பிறக்க போகுது இல்லப்பா, அதனாலதான் வளகாப்பு எப்படி பண்றது என்ன ஏதுன்னு கேக்குறாங்க.
ஆமா ஆமா, கேட்டா மட்டும் அப்படி செஞ்சு நிமித்திடுவாங்க. ஏன்டா வயிற்றுச்சலை கொட்டிக்கிட்டு கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு வந்தாலாமா? நாலு பேத்துக்கு கூட பத்தல. இதுல வேற சோறாக்கி வேற போட போறாள வளகாப்பு பண்ணி. அதெல்லாம் உங்க அத்தையால செய்யவா முடியும்? வளகாப்புக்கு தங்க வளையல் போடணும், உங்க அத்தைக்கறி போட்டுருவாளா? இங்க பாருங்க அத்தை, எங்க அம்மாவால எது முடியுமோ அதை செய்வாங்க. இல்லடி அம்மா, வளகாப்பு போடணும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு கேக்குறாங்கல்ல, அதுக்கு நான் சொல்றேன் தங்க வளையல் போடணுமே போட்டுருவாங்களா? எங்க அம்மாவால தங்க வளையல் வாங்கி போட முடியலனாலும் வெள்ளியிலையாவது வளையல் வாங்கி போடுவாங்க.
ஐயா ஐய, முதல்ல கம்முன்னு இருங்கம்மா.
பாத்தீங்களா மாமா, எங்க அம்மாவால முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்படி சொன்னா எப்படி?
ஏம்மா அதெல்லாம் விடுங்கம்மா. அவ பேசுறான்னு நீ அதுக்கு பேசி அப்புறம் பிரச்சனை தான். வளகாப்புன்னு ஆரம்பிச்சிருக்கோம், நம்ம வீட்டு வாரிசுக்காக பண்றது. அத போய் சும்மா அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
என்னப்பா பண்றதுன்னு கேக்குறாங்க.
எப்படியோ வளகாப்பு பொறுத்த வரைக்கும் கட்டுச்சோறு கட்டிட்டு வர்றது அவங்களோட பொறுப்பு. நம்ம இந்த இடத்துல வந்து கல்யாணமும் உங்களுக்கு பெருசா எதுவும் பண்ணல, நீங்களாவே அமைச்சுக்கிட்டீங்க. நாலு பேர்த்துக்கிட்ட நம்ம குடும்பம் அப்படின்னு காட்டிக்கணுன்றதுக்காக இந்த வளகாப்பு விசேஷத்தையாவது கொஞ்சம் பெருசா பண்ணுவோம்.
பெருசா பண்றீங்களா? காசு வச்சிருக்கீங்களா?
சம்பாதிக்கிறது அப்புறம் எதுக்கு? புள்ள குட்டிங்களுக்கு இல்லாம வேற எதுக்கு நீ சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க? வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு, சொல்றத மட்டும் கேளு. அவங்கள சாப்பாட்டு செலவை பாத்துக்க சொல்லுப்பா. அப்புறம் இங்க வளகாப்புக்கு மண்டபத்துக்கு பேசலாம். ஆனா மண்டபத்துக்கு எப்படி கேக்குறாங்கன்னு தெரியாது.
பாருங்க, மண்டபத்துல எல்லாம் வச்சா எல்லாராலையும் வர முடியாது. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் கடமைக்குன்னு வந்து நிப்பாங்க. வீட்டுக்கிட்ட ஒரு பந்தல போட்டு இங்கிட்ட வெளியவே வச்சுக்குவான். எல்லார் வீட்லயும் அப்படிதான் பண்றாங்க. வளகாப்ப கொண்டு போய் மண்டபத்திலேயே வைக்கிறாங்க.
சரி, அப்ப வீட்டுக்கிட்டே வச்சுக்குவோம். சரி, ஒரு பத்திரிகையாவது அடிச்சு நாலு பேத்துக்கு கொடுப்போம். அவங்களுக்கு தான் கல்யாணம் ஆகியிருக்கு, வாரிசு வரப்போகுதுன்னு சொல்லி. ரெண்டு பிள்ளைங்களை பெற்று ரெண்டு பிள்ளைங்களுக்கும் ஒழுங்கான கல்யாணத்தை பண்ணி வைக்கல. இந்த விசேஷத்தையாவது கொஞ்சம் பெருசா பண்ணுவான். அப்ப மாப்பிள்ளையும் பொண்ணையும் வர சொல்லி அவங்களுக்கும் கல்யாணம் ஆயிருச்சுன்னு ஊர் உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தெரிய வைக்கணும்ல. எப்படி மூடியா வச்சுக்கிட்டு இருக்க முடியும்?
இப்ப என்ன சொல்றீங்க, பத்திரிக்கை அடிப்போன்றீங்களா?
ஆமா, பத்திரிகை அடிச்சு ஒரு நாலு பேத்துக்காவது கொடுக்கணும்ல.
சரிப்பா, அப்ப பத்திரிக்கை செலவை நான் எடுத்துக்கிறேன்.
ஏடா வளகாப்பு செலவு மொத்தத்தையும் நீ தான்டா எடுத்துக்கணும். கல்யாணம் பண்ணுனல.
அவ கிடக்குறாப்பா, எல்லாம் பண்ணிக்குவோம். ஆனா முறைப்படி போய் அழைக்கணும் உன் தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரையும். போய் அழைச்சிருவியா பத்திரிக்கை வச்சு?
பா அது
ஏண்டா என்னதான் இருந்தாலும் உன் தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரையும் பத்திரிக்கை வச்சு முறைப்படித்தான் அழைக்கணும். ஆயிரம் தான் எனக்கு பிடிக்காதவராகவே இருந்தாலும் உன் வீட்டு விசேஷம் எங்களுக்கு அப்புறம் உனக்கு தான் வந்து எல்லாம் செய்ய போறாங்க அப்படின்னு போது நீ தான் முன்ன நின்று பக்க பான்னு வெத்தலை பக்க வச்சு போய் அழைக்கணும். சொன்னதுக்கு தான் அவரு நான் எங்க போறது, உங்க அம்மாவையும் எங்க அப்பாவையும் அனுப்பிவிடுவோம் அப்படின்றாரு. அது எப்படி முடியும்? ஓ நீ தான் விசேஷம் வைக்கிற, நாங்களா விசேஷம் வைக்கிறோம், நீ தான் போய் அழைக்கணும்.
சரி சரி, இப்போதைக்கு என்ன பத்திரிகையை அடிச்சிருக்கோம். பத்திரிக்கை அடிச்சோனையும் அவன் கொண்டு போய் வைப்பான். போதுமா? இப்போதைக்கு அந்த பேச்ச விடுங்க.
என்னதான் இருந்தாலும் அவன் தான் போய் அழைக்கணும். பத்திரிகையில யார் யார் பேர் போடுறது என்ன ஏதுன்னு பார்த்து எழுதிக்கிட்டு அதுக்கு என்னன்னு பாருங்க. என்னதான் ஆயிரம் தான் இருந்தாலும் என் வீட்டு வாரிசு, அதுக்கு நம்ம தான் எல்லாத்தையும் இன்னும் செய்யணும்.
என்ன சம்மந்தி கட்டு கட்டணும், எவ்வளவு இது இருக்கு. என்ன சம்மந்தி நீங்க பாட்டுக்கு இந்த உடம்பு முடியாதோட போறேன் போறேன்னு இருக்கீங்க. இருங்க சம்மந்தி.
எனக்கும் உங்க கூடையில இருக்கணும்னு ஆசைதான் சம்மந்தி. என்னங்க பண்றது, அங்க பையன் வேற அழுகுறாமா, கடையிலே என்னால முன்னேரமும் சாப்பிட முடியல வைக்க முடியலன்னு. போய் நான் அவனையும் பார்க்கணும் இல்லைங்களா? பரிச்ச நேரம் வேற, பரிச்சையில பெயிலு கீழ ஆகி போயிட்டானா அப்புறம் என்னங்க பண்றது? அதனால தான் சொல்றேன்.
என்னதான் இருந்தாலும் உடம்ப பார்த்துக்கிட்டு போலாம். சரி பேசாட்டுக்கு அந்த தம்பியை தான் இங்க வர சொல்லுங்க, இங்க வந்து இருக்கட்டும்.
அவன் ஒரு ஓரி பையன், ஓரியாவே இருந்து பழக்கம். இப்படி கூட்டத்தோட நாலு பேருமா இருந்து பழக்கம் இல்லைங்க. அதனால தான் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க.
சம்மந்தி இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கு, போய் கட்டு மட்டும் கட்டிக்கிறீங்களா?
ஆ சரிங்க சம்மந்தி. இந்தா பையன் வரான், நான் அப்படியே கட்டு கட்டிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறேங்க. அப்புறம் அந்த கட்டு பிரிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஃபோன் போடுறேன். ஏன்னா இப்போதைக்கு என்னால் மறு வீட்டு விருந்தெல்லாம் எதுவும் செய்ய முடியாது. உடம்பு கொஞ்சம் தேறினதுக்கு அப்புறம் தானே செய்ய முடியும். அதனால ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஃபோன் போடுறேன். எல்லாரும் குடும்பத்தோட வந்து அங்கே மறு வீட்டில் விருந்தில் வந்து ஒரு வாரமாவது இருந்துட்டு தான் வரணும், சரிங்களா?
இந்த சிரமத்திலயும் நீங்க எதுக்கு அதை எதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கம்முன்னு இருங்க.
என் பிள்ளைங்களுக்காக செய்யறது போய் எனக்கு சிரமமா? என் மடி தங்கம், இங்கே வாடி தங்கம், இங்கே வா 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 வா.
அத்தை சொல்லுங்க அத்தை.
தங்க பிள்ளை, உன்னை கண்ணுங்கண்ணா வச்சு பார்த்துக்கணும்னு அம்பிட்டு ஆசைப்பட்டேங்க. அத்தைக்கால முடியல, தப்பா எடுத்துக்காது சரியா? பத்திரமா இருக்கணும். உன்னைய நம்பித்தான் சரவணனை விட்டுட்டு போறேன். நீ தான் பார்த்துக்கணும் சரியா?
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அத்தை.
என் பசி தாங்க மாட்டான், நேர நேரத்துக்கு சாப்பாடு கொடுத்துருங்க. ம், நல்ல பையம்மா, நீ தான் அவனை நல்லபடியா கரை சேர்க்கணும்.
நான் பாத்துக்கிறேன் அத்தை.
சமந்தி, பிள்ளைய உங்களை நம்பி தான் விட்டுட்டு போறேன், பாத்துக்கங்க.
அதெல்லாம் கவலையே படாதீங்க சம்பந்தி, நாங்க பாத்துக்கிறோம். எங்களுக்கு பையன் இல்ல, அவர் எங்களுக்கு மருமகன் இல்ல, இன்னொரு மகன் தான். நாங்க பாத்துக்கிறோம் எங்க பையனை.
சரிங்க சமந்தி, அடிக்கடி போன் போடுங்க. எம்மாடி, அத்தைய மறந்துடாம போன் போட்டு பேசு சரியா?
ம் சரிங்க அத்தை.
மாப்பிள்ள கார் ஓட்டுவீங்க தானே?
ஆ ஓட்டுவேன் மாமா.
மாவ கார்லயே கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல விட்டு கட்டு கட்டிட்டு அப்புறம் வீட்டுல கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துருங்க.
ஆ சரிங்க மாமா.
சரி போயிட்டு வரேங்க, போயிட்டு வரேம்மா. பாத்து பத்திரம், தங்க பிள்ளை பத்திரமா இருக்கணும். அத்தை உன்னைய நினச்சிக்கிட்டே தான் இருப்பேன்.
சரிங்க அத்தை. பாவம் இங்க இருந்து கிளம்புறதுக்கு மனசே இல்லை, பையனுக்கொசரம் கிளம்பிட்டாங்க.
இங்க பாருடா, இது இனிமே உன் வீடு, உன் சொத்து. எப்படி இந்த இடத்துல இருக்கணுமோ அப்படி கப்பு சுப்புன்னு இருக்கணும். ஏதாவது ஒரு பிரச்சனை வம்புன்னு அங்கிட்டு வரக்கூடாது சரியா?
வரவே மாட்டேன், போதுமா?
கோவப்படாதடா, உன் நல்லதுக்காக தான் சொல்றேன் சரியா? அந்த வித்தியாவெல்லாம் கட்டியிருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு உன் பொழப்பு இந்தா இப்போ மாடு மேய்ச்சிக்கிட்டு திரியறாளாமா, ஏதோ பால் ஊற்றிக்கிட்டு நீயும் சேர்ந்துக்கிட்டு பால் ஊற்றிக்கிட்டு திரிய வேண்டித்தான். இந்த மாதிரி கோடீஸ்வரி எல்லாம் கிடைக்கிறது அபூர்வம்டா. இந்த பிள்ளையெல்லாம் விட்டேன்னு வச்சுக்க அப்புறம் அம்புட்டு தான். நல்லபடியாக இருந்து கருத்தா பொழைச்சிக்க பாரு சரியா?
ம் நான் பாத்துக்கிறேன்.
சரி போ, வண்டியை எடு. பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்றான், என்னத்தை பார்த்துக்க போறானோ.
வாங்கப்பா, வா வா. என்னப்பா ஆச்சு?
பயந்துட்டார் போல சாமி. காலையிலேருந்து ஒரே காய்ச்சலா இருக்குது. என்னன்னு பார்த்து நீங்க தான் பாடம் போட்டு விடணும்.
முகமெல்லாம் கருவடைஞ்சிருக்கு, எங்கிட்டு போன?
ராத்திரி இந்த பேய் படத்தை போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்பயும் நான் சொன்னேன், இதெல்லாம் பார்க்காதீங்க, கம்முன்னு டிவி ஆஃப் பண்ணி போட்டு படுங்கன்னு. சொல்றதை கேட்காம போட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இப்ப பயந்து அலண்டு போய் ராத்திரி எல்லாம் ஒரே காய்ச்சல் போல இருக்கு. எனக்கும் தெரியல. காலையில எந்திரிச்சு பார்த்தா எந்திரிக்க முடியாம படுத்து போட்டாரு.
சரி சரி, ஒன்றும் ஆகாது ஒன்றும் ஆகாது. வாயா இங்க வா, முன்னாடி வந்து நில்லு. ஏம்மா நீ கொஞ்சம் நவுந்துக்கம்மா. ஓ மகிழாண்ட கோடி பிரம்மாண்ட நாகியே உன்னை நம்பி வந்திருக்க இந்த பிள்ளைங்களுக்கு நீதாம்பா அருள் புரியணும்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இங்க வாப்பா, முன்னாடி வா, கையை நீட்டு. இந்த கனியை பத்திரமா ராத்திரி தூங்க போகும்போது தலைமாட்டிலே வச்சுக்க. எங்கிட்டு போறது வாரதா இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு இதை பத்திரமா வச்சுக்க, சரியா? ஒன்றும் இல்லை. ஆ சரிங்க சாமி. கீழே குனி. ஒன்றும் இல்லை, நல்லா ஆயிடும், சரியா? பார்த்து பத்திரம். மா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கறி புழக்கம்லாம் இல்லாம நல்ல சைவத்திலேயே பொங்குங்க, சரியா?
ம், சரிங்க சாமி. அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு என் மனசே நொந்து போச்சு சாமி. நல்லா சுரு துரு துருன்னு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருப்பாரு. உடம்பு முடியலன்னு ஒரு மாதிரி சங்கடமா போச்சு. நல்லாயிட்டா எனக்கு அதுவே போதும்.
அதெல்லாம் நல்லாயிடும், எந்த கவலையும் இல்லை, சரியா? வா, இங்க வந்து திருநீர் வாங்கிக்க. ஆறு மணி நேரத்துல எங்கிட்டு வெளியே போய்கிட்டு இருக்காத, நேரங்காலமா வீடு வா, சரியா? ம் சரிங்க சாமி.